தமிழ்நாடு வணக்கம் மகாகவி பாரதியார் கட்டிட அமைப்பு சாரா தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு மாநில தலைவி தனலட்சுமி நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்தார் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு பன்னிரண்டு தொழில் பிரிவில் ஏழு நாட்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஆணை வெளியிட்டுள்ள நிலையில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் முயற்சியால் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று விளிம்பு நிலையில் உள்ள கட்டுமான கொத்தனா கார்பெண்டர் எலக்ட்ரீஷியன் பிளம்பர் பெயிண்டர் என உள்ளிட்ட கண்டறியப்பட்டு அவர்களின் வாழ்வாதாரம் உயர்த்தும் விதமாக அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் ஒவ்வொரு வாரமும் நூறு நபர்களுக்கு ஏழு நாள் சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றன அதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது வாரம் நானூறாவது நபர்களுக்கு தேரி மற்றும் பிராக்டிக்கல் செயல்முறைகளை பயிற்சியாக அளிக்கப்பட்டு ஏழாவது நாள் நிறைவு விழாவில் தமக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தட்டில் பழங்களை வைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது மேலும் இந்த ஏழு நாள் பயிற்சியில் பங்கு பெற்ற ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டும் கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக திருவள்ளூர் மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக மூன்று லட்சம் ரூபாயுடன் ஐம்பது ஆயிரம் மானிய தொகை கடன் உதவி வழங்கப்பட உள்ளன இத்தகைய சலுகைகளை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவி தனலட்சுமி மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்